Back to Trending samayal. நான் உங்க அலுமேலு. இன்றைக்கு செம சூப்பரான ஒரு வவ்வால் மீன் குழம்பு வீட்டு ஸ்டைலில் ருசியாக சாதத்தோடு சூப்பராக சேருங்க. மசாலா காரத்தோடு சேர்த்தாதாங்க மீன் குழம்பு வேறு லெவலுங்க. இது என்றைக்கு செய்கிறதோட நாளைக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டு அல்ல அல்லுனாலும் இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவை, அது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே ஒரு பெல் ஐக்கானை தட்டி விட மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Let's go. மீன் குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நான் 1 கிலோ வவ்வால் மீன் எடுத்திருக்கேன். இதுக்கு மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. 2 டீஸ்பூன் வந்து நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட காஷ்மீரி மிளகாத்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் நம்ம ஆட் பண்ணோன்னா நம்மளுக்கு நல்லா கலர் கொடுக்குங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம 1/4 டீஸ்பூன் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுடலாங்க. எண்ணெயை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி டைப்பில் நீங்கள் செஞ்சீங்கன்னா குழம்பு ரொம்ப சுவையாக இருக்குங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா உப்பு ஆல்ரெடி நம்ம வந்து வாஷ் பண்ணும்போது நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். அண்ட் குழம்புலையும் நம்ம ஆட் பண்ண போகிறோங்க. அதனால் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கூடிய குறைச்சும் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க. நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு மீன் எடுத்துக்கலாம். இங்கே இருக்கிற மசாலாலாம் நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணிடலாங்க. அப்ளை பண்ணிவிட்டு எக்ஸஸாக இருக்கிற மசாலாவை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி எல்லாமே அப்ளை பண்ணிவிடுங்க. நம்ம மீனில் இருக்கிற மசாலாமே அப்ளை பண்ணிட்டோம். எக்ஸஸ் மசாலா வந்து நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ வாங்க இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இதை வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு எப்படி செய்ய போகிறோம்னா ஃப்ரை பண்ணி தாங்க செய்ய போகிறோம். இந்த மாதிரி வந்து ஃப்ரை பண்ணி செஞ்சோன்னா நிறைய பேர் விரும்புவாங்க. இந்த மாதிரி நீங்கள் திருப்பி போட்டு ஓரளவுக்கு ஃப்ரை பண்ணிடணும். ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அடுத்த குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் வந்து மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூனு, 1/4 டீஸ்பூன் மெந்தி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு, கடுகு, வெந்தயம் இதை மூணு ஆட் பண்ணி செய்யும் போது சுவை உண்மையாகவே சொல்கிறேங்க, சூப்பராக இருக்குங்க. அடுப்பை நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ இது போட்டுக்கோங்க, கறி லீவ்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தீயாத அளவுக்கு கொஞ்சம் வதக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டு நம்ம இறக்கிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வதக்குங்க. வெந்தயம் அதிகமாக போட்டிங்கன்னா, வெந்தயம், கடுகு, சோம்பு எல்லாம் அதிகமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு கசப்பு தன்மை வரும். அதனால மிளகு கொஞ்சம் அதிகமாகவும் சீரகம் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணுங்க. இந்த மாதிரி மெத்தடில் இந்த குழம்பு செஞ்சீங்கன்னா நல்லா இருக்குங்க. நம்ம மீன் குழம்பு செய்யும் போது கொஞ்சம் டேஸ்ட்டாக செய்யுங்க. டேஸ்ட் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் லவ்வோட கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே கொஞ்சம் சந்தோஷமாக செஞ்சீங்கன்னா நல்லா இல்லாத குழம்பு கூட நல்லா ருசி கொடுக்குங்க. பாருங்க, வதக்கிட்டே இருங்க. அப்படியே அடுப்பானல வந்து மீடியம் ரொம்ப லோவில் வைக்கணுங்க. இப்படி ரெண்டு திருப்பு திருப்புங்க அப்படியே. இந்த மாதிரி நீங்கள் எல்லா மீன்லையும் நீங்கள் இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் குழம்பு செய்யலாம். மத்தி மீன், எவ்வளோ மீன் வகைகள் இருக்குது. இந்த மாதிரி எல்லா மீன்லையுமே இதே மாதிரி டைப்பில் குழம்பு செஞ்சீங்கன்னா அமோகமாக இருக்குங்க. நல்லா இல்லாத குழம்பு கூட அவ்வளோ ருசி கொடுக்குங்க. அதுக்கு மசாலா தாங்க பக்குவம். மசாலா வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஆட் பண்ணிட்டீங்கன்னா குழம்பு சுவையாக இருக்குங்க. இப்போ நம்ம வதக்கலாம். பாருங்க, நல்லா வறுபட்டுச்சுங்களா? இப்போ வந்து நம்ம ஒரு தட்டில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. எந்த பாத்திரத்தில் நம்ம வந்து மிளகுலாம் வறுத்தோமோ அதே பாத்திரம் வச்சுக்கோங்க. அதே பாத்திரத்தில் தான் இப்போ நம்ம மீன் குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கோங்க. மீன் குழம்புக்கு எப்போவுமே எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணால் டேஸ்ட் நல்லா சுவை கொடுக்குங்க. இப்போ எண்ணெய் நல்லா ஓரளவுக்கு காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வந்து கொஞ்சம் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி குழம்புக்கு நீங்கள் வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா சுவை கொடுக்குங்க. இல்லை நீங்கள் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வெறுமனியாக சின்ன வெங்காயம் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணணும், அதை மட்டும் ஆட் பண்ணி நீங்கள் குழம்பு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது கூட நீங்கள் ஆட் பண்ணி செய்யலாங்க. ஆனால் எப்படி பார்த்தாலுமே சின்ன வெங்காயம் செய்தாவே, சின்ன வெங்காயம் வச்சு நீங்கள் குழம்பு செஞ்சாவே அந்த ருசி இருக்கும் பாருங்க. அந்த குழம்புல வாயில படும்போது ஆம்புட்டு ருசியாக இருக்குங்க. இப்போ இது பொன்னிறமாக கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் கேஸை வச்சு வந்து ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. பாருங்க, பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி 3 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்கின தக்காளிங்க. இந்த மாதிரி மீன் குழம்புக்கு நீங்கள் தக்காளி அதிகமாகவும் புளி கம்மியாகவும் ஆட் பண்ணிங்கன்னா குழம்பு சூப்பராக இருக்குங்க. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் தக்காளி சீக்கிரமாக வெந்துடும். இதில் வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். இப்போ அடுப்பணலை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே கொஞ்சம் அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் வதக்கிட்டே இருங்க.
வந்து நம்ம ஸ்லைஸை கட் பண்ண தேங்காய் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, நிறைய ஆட் பண்ணக்கூடாது, கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. தேங்காய் எல்லாமே ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சுட்டு இது ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். வந்து மிளகு, சோம்பு, சீரகம், கறி லீவ்ஸ் எல்லாமே ஆறிடுச்சுங்க நம்ம ஃப்ரை பண்ணதை. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம இதை அரைச்சிக்கலாம். பவுட்ராக அரைக்கணுங்க, கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதை வந்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதே மிக்சிங் பவுலில் வந்து நம்ம ஆல்ரெடி மசாலாலாம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த தக்காளி, பூண்டு, சின்ன வெங்காயம்லாம் அதை அரைச்சிடலாங்க. ஆல்ரெடி வந்து சீரகம், மிளகெல்லாம் போட்டு நம்ம வந்து அரைச்சோல்ல, அது அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. பாருங்க, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம், தெரியுதுங்களா? இப்போ வந்து நம்ம குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். வாங்க, குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. மீன் குழம்புனாவே கொஞ்சம் எண்ணெய் தூக்கலாக ஆட் பண்ணாதாங்க சுவை நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து வெந்தயம் ஆட் பண்ணி தான் நம்ம அரைச்சிருக்கோம். அதனால வெந்தயம் கொஞ்சம் கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. வந்து கொஞ்சமாக சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வந்து பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி கறி லீவ்ஸ் ஆட் பண்ணி நம்ம செஞ்சோன்னா வாசனை செம்மையாக இருக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம கறி லீவ்ஸ் ஆட் பண்ணி தான் நம்ம அரைச்சோம் ஃபைன் பேஸ்ட்டாக. இப்போ நம்ம குழம்பு தாளிக்கும் போது நம்ம கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிட்டே இருக்கணுங்க. 3 பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இப்படி பொன்னிறமாக இப்படி வதக்கிட்டே இருங்க. பச்சை வாசனை போகணுங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நீங்கள் வதக்கிட்டே இருங்க. ரெண்டு திருப்பு திருப்புங்க அப்படியே பாருங்க. பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல அந்த பேஸ்ட்டு, தக்காளி எல்லாம் வறுத்து ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்க, அதை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஃப்ரை பண்ண மசாலா தாங்க இது. இப்போ வந்து எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதி வரட்டும். இதில் பாருங்க, நல்லா கொதிச்சிருச்சு மசாலாலாம் ஆட் பண்ணி. இப்போ நம்ம எலுமிச்சை சைஸில் புளி எடுத்து வச்சுருக்கோங்க. அதை கரைச்சி வச்சுருக்கோம். கரைச்சி வடிகட்டிட்டோம். இப்போ அதை நான் ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி குழம்புக்கு நீங்கள் வந்து தக்காளி அதிகமாகவும் புளி கம்மியாகவும் ஆட் பண்ணிங்கன்னா குழம்பு வந்து சுவையாக இருக்குங்க. உங்களுக்கு எவ்வளோ தண்ணி ஆட் பண்ணணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம மீன் வந்து ஃப்ரை பண்ணும் போதும் நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். அண்ட் தக்காளி வந்து நம்ம எண்ணெயில் வறுக்கும் போதும் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு, புளி, காரம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க உங்களுக்கு தகுந்த மாதிரி. கொஞ்சம் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வச்சுட்டு கொதி வரணுங்க. எண்ணெய்லாம் திரிஞ்சு நல்லா மேலே வருது இந்த அளவுக்கு ஸ்டேஜில். இப்போ பாருங்கள், உப்பு, காரம், புளியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ண வச்ச மீனை வந்து நம்ம இதில் போட்டுடலாங்க. இந்த மாதிரி எல்லா மீனும் நம்ம போட்டுடலாம். இப்போ நம்ம மீனெல்லாம் போட்டுட்டோம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விடுங்க. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல, அதுவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணி ஒரு 2 கிளறு கிளறிடலாம். ரொம்ப கிளறக்கூடாதுங்க, ஏன்னா மீன் உடஞ்சி போயிடும். அதனால் ஓரளவுக்கு நீங்கள் வந்து கிளறுனா போதுங்க. 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் குழம்பு செஞ்சீங்கன்னா அம்புட்டு ருசியாக இருக்குங்க. எண்ணெய் திரிஞ்சு மேலே வரணுங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா கொதிச்சிச்சு, எண்ணெய்லாம் திரிஞ்சு மேலே வந்துச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதுமே நம்ம சின்ன வெங்காயம் பொடியை நறுக்கியிருக்கோம், அதை எடுத்துக்கலாம். இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் அப்படியே வதக்கிட்டே இருங்க. கொஞ்சமாக கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் கலருக்கோசரம். இப்போ அடுப்பானதில் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க, ஸ்லோவில். இப்போ 2 திருப்பு திருப்புங்க அப்படியே. இந்த மாதிரி குழம்பு செஞ்சிங்க சாப்பிட்டீங்கன்னா அம்புட்டு ருசியாக இருக்குங்க. டேஸ்ட்டை நீங்கள் குழம்பு செஞ்சீங்க அப்படின்னா குழம்பு பிடிக்காதவங்க கூட அவங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி மெத்தடில் கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் சொல்கிற டைப்பில் நீங்கள் மசாலா ஆட் பண்ணுங்கள். செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அமோகமாக இருக்கும். வாய்க்கு தேன் போடும் போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ இதில் ஊற்றிடலாங்க நம்ம தாளிச்சதை. வாங்க சர்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, சூப்பராக இருக்குதுங்களா? செம்ம டேஸ்டான ருசிகரமான ஒரு அருமையான நம்ம வவ்வால் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சர்வ் பண்ணிடலாம். இங்கே பாருங்க, செம்ம சூப்பரான ஒரு வவ்வால் மீன் குழம்பு ரெடிங்க. பார்க்கவே அருமையாக இருக்குங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரை பண்ணி செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டு அல்லு அல்லுன்னு அள்ளுங்க. அந்த வாசனை அப்படியே மனம் மணக்குதுங்க. எண்ணெய் திரிஞ்சு மேலே வரும்போது தாங்க எடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து குழம்பு செஞ்சீங்க அப்படின்னா புளி கம்மியாகவும் தக்காளி கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணி செஞ்சீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்குங்க. நாளைக்கு வரைக்கும் இன்றைக்கி வச்சு சாப்பிட்றதோட இது நாளைக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த டேஸ்ட்டுங்க. இதில் கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் தூக்கலாக ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. கொஞ்சம் செய்யும்போது கொஞ்சம் அன்போடும் கொஞ்சம் லவ்வோடும் செஞ்சிங்கன்னா நல்லா இல்லாத குழம்பு கூட அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்குங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி மெத்தடில் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அப்போ தான் உங்களுக்கு எண்ட் ஆஃப் the வீடியோவில் தெரியுங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறது வவ்வால் மீன் குழம்பு. இந்த மாதிரி நிறைய எல்லா மீன்லேயுமே இதே மாதிரி குழம்பு கூட நீங்கள் வச்சு செய்யலாங்க. இந்த மாதிரி நான் என்னென்ன வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன மசாலா எப்படி ஆட் பண்ணியிருக்கணும், இன்னும் நான் எந்த மிளகு ஆட் பண்ணியிருக்கேன், சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன், எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆட் பண்ணும்போது வந்து பக்குவமாக ஆட் பண்ணணும். அதிகமாகவும் ஆட் பண்ணக்கூடாது, கம்மியாகவும் ஆட் பண்ணக்கூடாது. ஓரளவுக்கு ஆட் பண்ணணுங்க. என்னன்னா வந்து நீங்கள் மசாலா வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் ஸ்பைஸியாகவும் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா அப்போ தான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்குங்க. இல்லை நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து சீரகம் வெந்தயம்லாம் அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா கசப்பு தன்மை இருக்கும். நான் எவ்வளோ எவ்வளோ ஆட் பண்ணியிருக்கோனோ அந்த அளவு தான் நீங்களும் ஆட் பண்ணுங்க. அதிகமாகவும் ஆட் பண்ணாதீங்க, கம்மியாக ஆட் பண்ணுங்க. மீடியம் லெவலில் ஆட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஈஸியான ரெசிபிலாம் சந்திக்கலாம். இப்போ உங்களுடைய அடிமையில விடைபெறுவது. Take care, bye.